ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி Tirunelveli யில் இருக்கிற ஆத்தங்கரை பள்ளிவாசலுக்கு தான் விசிட் பண்ணியிருக்கோம். ரொம்பவுமே அமைதியான ஒரு குவைட்டான பள்ளிவாசலுங்க இது. நம்மள நிறைய பேர்த்துக்கு உங்களுக்கு இந்த பள்ளியை பற்றி தெரியும். ரொம்ப நல்ல ஒரு மன அமைதி கொடுக்கக்கூடிய இடமா இருந்துச்சு. நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கே இங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். நாங்கள் கொஞ்சம் நேரம் பள்ளிவாசல் இருந்துட்டு, ஒரு மதியம் வரைக்கும் பள்ளிவாசல் இருந்துட்டு, லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே இங்கே இருக்கிற பீச்சில் ஒரு மஸ்தான் பள்ளி இருக்குன்னு சொன்னாங்க. சரி, அங்கேயும் போய் பார்க்கலான்ட்டு நாங்கள் ஜீப்பில் போனோம். கரெக்டாக ஒன் ஹவர் ட்ராவல் இருக்குங்க. போய் அங்கேயும் போய் அந்த மஸ்தான் பள்ளி வாசலையும் பார்த்துட்டு, அங்கே ஒரு சூப்பரான பீச். பட் யாருமே அங்கே வந்து விளையாடல, எதுவுமே பண்ணல. அது கொஞ்சம் ஆபத்து இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் அங்கே போய் விளையாடல. கொஞ்ச நேரம் நின்று அதை வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். ரிட்டன் ஈவினிங் வந்து நாங்கள் மறுபடியும் பள்ளிக்கே வந்துட்டோம். இது வந்து தேர்ஸ்டே நைட்டு. எல்லாருமே இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு தான் போவாங்க இங்கே வந்து சொல்கிறாங்க. நாங்களும் அதே மாதிரி தான் பண்ணணும். உங்களுக்கு இந்த பள்ளியோட ஃபுல் டீட்டெயில் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். எங்களுக்கு கிடைச்ச அனுபவம் போல் உங்களுக்கும் கிடைக்கட்டும். Thank you.